කරානේ ෆොටෝ දාලා.
சந்தேக நபரை நீங்கள் போட்டோ வெளியிட்டு நீங்கள் வீரர்களாக காண்பித்திருக்கின்ற அவ்வாறான போட்டோக்களை போட முடியாது.
මේක මම කියන්නේ අපි හැමෝටම ෆොටෝ දාන්න දෙන්න එපා. ෆොටෝ නැතුව පොඩ්ඩක් බලන්න කියන්නේ දැක් ලව් කරනවා ෆොටෝ තියෙන්නේ.
அவ்வாறான ஒரு பாரதூரமான ஒரு குற்றச்சாட்டுக்குரியவரை லவ் பண்ணுவது போன்றல்லவா சித்தரித்து வீரராக சித்தரித்தல்லவா நீங்கள் புகைப்படங்களை வெளியிட்டிருக்கின்ற.
ඒක නිකන් වීරයෙක් එහෙම කරන්න එපා කියන්නේ. ඒක ගැන ඔබතුමා පරීක්ෂණ අපේ ඇමතුමාගෙන් මම අහන්නේ දැන් අර අපි ඔබතුමාගේ පොලිස් දෙපාර්තමේන්තුව දක්ෂ ලෙස අපරාධකරු අත්අඩංගුවට ගැන සතුටු වෙනවා.
எங்களுடைய போலீஸ் பொறுப்பான அமைச்சரிடம் கேட்க விரும்புகின்றேன். நாங்கள் 48 மணி நேரத்துக்குள் இந்த மிக திறமையாக குற்றவாளியை கைது செய்ததற்காக நாங்கள் சந்தோஷப்படுகின்றோம்.
හැබැයි තාම කාන්තාව අත්අඩංගුවට ගත්තේ කාන්තාවයි ගිහිල්ලා කාන්තාවයි අපරාධකරු දෙන්නෙක් බෙදිලා කාන්තාව වෙන් වෙලා අපරාධකරු දෙන්නෙක් වෙඩික්කරු.
இன்னும் அந்த பெண்ணை கைது செய்திருக்கவில்லை. அவர் நீர்கொழும்புக்கு சென்று அவர்கள் இரண்டாக பிரிந்து குற்றவாளியான் வேறு பக்கமாக செல்கின்றார், துப்பாக்கிதாரி.
හැබැයි ඔබතුමා කිව්වට දැන් මාධ්‍යයේ ඊයේ රාත්‍රී ප්‍රවෘත්ති වල කියනවා ඩුබායි වල ඉඳන් අර වෙඩික්කරුවා පාවා දීලා දුන්න හින්දා තමයි වෙඩික්කරුවා ඇල්ලුවේ කියලා තියෙනවා.
ஆனால் நீங்கள் ஊடகங்கள் நேற்று இரவு செய்திகளில் குறிப்பிடுகின்றார்கள், துபாயில் இருந்து அந்த துப்பாக்கிதாரியை காண்பித்தபடியினால் தான் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும், அது எங்களுடைய திறமையின் அடிப்படையில் துபாயிலே இருந்து பாதாள உலகத்தினர் காட்டி கொடுத்தபடியினால் தான் கைது செய்யக்கூடியதாக இருப்பதாக குறிப்பிடுகின்றது ஊடகங்கள்.
වෙඩික්කරු නැත්තම් අපේ දක්ෂකමට නෙමෙයි ඇල්ලුවේ. ඩුබායි වලින්ම පාතාලෙන්ම පාවා දුන්න කියලා තියෙනවා. ඩුබායි වල දක්ෂතාවය කියලා තමයි මම දන්නේ නැහැ මාධ්‍යයේ කියන්නේ අපේ දක්ෂතාවය නෙමෙයි ඩුබායි වල දක්ෂතාවයට තමයි අල්ලලා තියෙන්නේ.
நாங்கள் கூறவில்லை, எங்களுடைய திறமை அடிப்படையில் அல்ல, துபாயினுடைய திறமையினால் தான் கைது செய்யப்பட்டதாக தான் குறிப்பிடப்படுகின்றது.
ඒක තමයි කියන්නේ තාම කාන්තාව ගන්න බැරි වුණානේ. ඊළඟ එක මොන දේ කරත් සැකකරු නිකන් මේ කවුරු හරි වීරයෙක් කරානේ ෆොටෝ දාලා.
இன்னும் பெண்ணை கைது செய்ய முடியவில்லை அல்லவா? எவ்வாறு கூறினாலும் சந்தேக நபரை நீங்கள் போட்டோ வெளியிட்டு நீங்கள் வீரர்களாக காண்பித்திருக்கின்ற அவ்வாறான போட்டோக்களை போட முடியாது.
මේක මම කියන්නේ අපි හැමෝටම ෆොටෝ දාන්න දෙන්න එපා. ෆොටෝ නැතුව පොඩ්ඩක් බලන්න කියන්නේ දැක්කද අත්අඩංගුවට ගත්ත ගමන්ම නිකන් ලව් කරනවා වගේ මේ ෆොටෝ දාලා ඒක වැරදි.
கை செய்கின்ற போது அவர் லவ் பண்ணுகின்ற போன்று போட்டோக்களை போட்டு அவ்வாறு போட்டிருக்கிறார்கள்.
කවුද එහෙම දාන්නේ?
யார் அவ்வாறு போட்டது?
එච්චර අපරාධකාරයෙක් ඌ ලව් කරනවා වගේ ෆොටෝ තියෙන්නේ.
அவ்வாறான ஒரு பாரதூரமான ஒரு குற்றச்சாட்டுக்குரியவரை லவ் பண்ணுவது போன்றல்லவா சித்தரித்து வீரராக சித்தரித்தல்லவா நீங்கள் புகைப்படங்களை வெளியிட்டிருக்கின்றீர்கள்.
ඒක නිකන් වීරයෙක් එහෙම කරන්න එපා කියන්නේ. ඒක ගැන ඔබතුමා පරීක්ෂණයක් තියන්න.
அது தொடர்பாக நீங்கள் விசாரணைகளை முன்னெடுங்கள்.
ගරු අමාත්‍යතුමා, ගරු කතානායකතුමනි, සමහර
கௌரவ அமைச்சர் அவர்கள், கௌரவ சபாநாயகர் அவர்களே, சில புகைப்படங்கள்
මාධ්‍ය තාක්ෂණය
ஊடகங்களுக்கு வருது AI தொழில்நுட்பத்தின் ஊடாக தொடர்பாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ඒ හැම එකක් මේ
அதில் உண்மையான விடயங்கள் முழுமையாக காண்பிக்கப்படுவதில்லை.
කියලා අදහස්
அவற்றை உண்மையானதாக சித்தரிக்க சம்பத் அவர்கள் முனைய வேண்டாம்.
ඒ පිළිබඳ අවධානය යොමු කරන්න.
அது தொடர்பாகவும் நீங்கள் உங்கள் அவதானத்தை செலுத்துங்கள்.
ඒ වගේම මේ
அதே போன்று விசேடமாக கௌரவ உறுப்பினர்கள் எதிர்கட்சி அரசியல்வாதிகள் என்று இல்லை, நாம் பொதுவாக கூறிய சில அரசியல்வாதிகள் மித்தனிய சம்பவத்துடன் தொடர்பட்டவர்கள் ஏற்கனவே சமூக ஊடக வலைதளங்களில் தொடர்பாக பகிரப்பட்டுக் கொண்டு வருகின்றது.
ගරු සම්මත වගේම
சாமர சம்பத் அவர்களுக்கு சில தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்க கூடும். எவ்வாறு அவ்வாறு தகவல் அவருக்கு கிடைக்கப்பட்டிருந்து எனக்கு தெரியவில்லை. சில எல்லா தகவல்களும் ஊடகத்தினூடாக கிடைக்கப்படுகின்றவை உண்மையானவை என்று சந்தர்ப்பத்தில் கூற முடியாது. போலீசாருடைய விசாரணைகள் ஊடாகத்தான் நான் கூறியிருந்தேன். செய்திகள் வருகின்ற எல்லா விடயங்களையும் நாங்கள் பொறுப்பெடுக்க முடியாது.
වගකීමක් ඇති.
உங்களுக்கு நான் பொறுப்புடன் தான் எனது கூற்றுக்களை குறிப்பிட்டிருந்தேன்.
මම වගකීමක් ඇතුව මගේ වගකීමක් ඇතුව.
ஆகையால் பெண்கள் ஆனா என்கின்ற விடயமல்ல, போலீசார் கைது செய்வதற்கு நடவடிக்கைகளை அவர் முன்னெடுத்திருக்கின்றார்கள். உங்களுக்கு அவசியம் ஏற்படும் நாளாந்தம் வாராந்தம் இந்த விசாரணை தொடர்பான முன்னேற்றத்தை நாங்கள் உங்களுக்கு வழங்க இருக்கின்றோம். போலீசாருடைய இந்த செயற்பாட்டை குறைத்து மதிப்பிடும் வகையில் அவ்வாறான கூற்றுக்களை நீங்கள் வெளியிட வேண்டாம். ஊடகங்களே பல்வேறு விதமான விடயங்கள் சமூக ஊடக வலைதளங்களில் பல்வேறு விதமான விடயங்கள் இடம்பெறுகின்றன, பகிரப்படுகின்றன. அவற்றை நீங்கள் பெரிதாக தூக்கி பிடிக்க வேண்டிய அவசியமில்லை. கௌரவ சபாநாயகர் அவர்களே.